நிச்சயமாகவே அது நமக்கு மத்தியிலே அழுகி போயிருப்பதே இதற்கு காரணமாயிருக்கிறது. உங்களுக்கு தேவை என்னவென்றால் இந்த மெல்கிசேதேக்கை நீங்கள் ஒருமுறை சந்திக்க வேண்டும் என்பதேயாகும். ஆமென். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு அப்பத்தையும் திராட்சரசத்தையும் நித்திய ஜீவனையும் தரட்டும். அப்பொழுது நீங்கள் காரியங்களை வித்தியாசமாக காண்பீர்கள். அது வித்தியாசமாயிருக்கும். அப்பொழுது நீங்கள் பையன்கள் உங்களிடத்தில் ஓநாயை போன்று உளையிடும் ஊதல் சத்தம் எழுப்ப, ஓநாயை போன்று உளையிடும் சத்தத்தை எழுப்ப, அல்லது நீங்கள் அது என்னவென்று அழைக்க விரும்புகின்றீர்களோ அதை அவர்கள் செய்ய விரும்ப மாட்டீர்கள். நிச்சயமாகவே விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் வித்தியாசமாயிருப்பீர்கள். நீங்களோ அந்த விதமாக உடை உடுத்தி அங்கே வெளியே செல்வது வேறு நோக்கத்திற்காகவே என்று நீங்கள் என்னிடத்தில் சுட்டிக்காட்டி கூறுகிறீர்களா? நீங்களோ அது குளிர்ச்சியாக்குகிறது என்று கூறுகிறீர்கள். நீங்கள் கதை சொல்லுகிறீர்கள். அது குளிர்ச்சியாக்குவதல்ல, விஞ்ஞானமே அது குளிர்ச்சியாக்குகிறது இல்லை என்று நிரூபித்திருக்கிறது. சகோதரியே, அது உங்கள் மீது வந்துள்ள இச்சையாய் உள்ளது. நீங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்கிறதில்லை. நான் உங்களை புண்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கவில்லை, ஆனால் நான் உங்களை எச்சரிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். அநேக நன்னடத்தைக்குரிய ஸ்திரீகள் அவர்களால் இருக்க முடிந்த அளவு அவ்வளவு சுத்தமாய் இருக்க முடியும். ஒரு அருமையான பெண்மணி இப்படிப்பட்ட காரியங்களோடு வெளியே வீதியில் நடந்து செல்லும் போது அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று அறிந்து கொள்ளும் நினைவற்றவளாயிருக்கிறாள். ஏனென்றால் ஒரு பின்வாங்கி போன பிரசங்கியார் உங்களுடைய கணவன் தன்னுடைய தசமபாகத்தை சபைக்கு இனிமேல் செலுத்த மாட்டாரே என்று பயப்படுகிறார். அவர் எப்போதாவது மெல்கிசேதேக்கை சந்தித்திருப்பாரேயானால் அப்பொழுது அவர் அந்த காரியங்களை சிந்தித்து பார்க்க மாட்டார். அவர் சுவிசேஷத்தையே பிரசங்கிப்பார். அது அவர்களுடைய முதுகுத்தோலையே சுட்டரித்து பொசுக்குவதாயிருந்தாலும் அவர் அதை எப்படியும் பிரசங்கிப்பார். அது முற்றிலும் உண்மை. நீங்கள் அதை செய்கிறீர்கள், நீங்கள் அதை செய்கிறீர்கள். ஏனென்றால் அது ஒரு இச்சையின் ஆவியாய் உங்கள் மேல் உள்ளது. புருஷர்களாகி நீங்கள் உங்களுடைய மனைவிகள் அந்த காரியங்களை செய்ய அனுமதிப்பீர்களேயானால் நீங்கள் ஒரு புருஷன் என்ற நம்பிக்கையே உங்களை குறித்து எனக்கு இல்லை. அது உண்மை, அது சரியே. இப்பொழுது அதன் பேரிலான முறையீடுகள் ஏதுமில்லை. ஏனென்றால் இல்லை, மன்னிப்பு கோருதலும் இல்லை. ஏனென்றால் அது உண்மை. தன்னுடைய மனைவி வீதியில் சென்று அந்த விதமாக நடந்து கொள்ள அனுமதிக்கும் எந்த மனிதனும், சகோதரனே, நீங்கள் அவளுடைய ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அது உண்மை. ஏன் உங்களைத்தான் என்ன என்னுடைய மனைவி அதை செய்ய மாட்டாள் என்று நான் கூறவில்லை. அவள் அதை செய்து கொண்டிருக்கையில் நான் அவளோடு ஜீவித்தால் நான் இப்பொழுது என்னவா இருக்கிறேனோ அதிலிருந்து நான் மாற்றப்பட்டு தாறுமாறாக்கப்பட்டிருக்க வேண்டும். அது முற்றிலும் உண்மையே. என்னுடைய பெண் பிள்ளைகள் அவர்கள் ஸ்திரீகளாகும் போது அவர்களும் அதை செய்யலாம். அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று நான் கூறவில்லை. எனக்கு தெரியாது. அது தேவனுடைய இரக்கத்தை பொறுத்ததாய் உள்ளது. அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் அப்படி செய்வார்களேயானால் அவர்கள் ஒரு நீதிமானாகிய தகப்பனின் ஜெபங்களை பொருட்படுத்தாமல் இழிவுடன் நடப்பார்கள். அவர்கள் அதை செய்வார்களேயானால் அப்பொழுது அவர்கள் சரியாக ஜீவிக்க முயன்ற யாரோ ஒருவருடைய வாழ்க்கையை பொருட்படுத்தாமல் இழிவுடன் நடப்பார்கள். அது உண்மையே. ஆனால் நான் சரியாக ஜீவிக்க விரும்பி, சரியாக போதிக்க விரும்பி, சரியாக இருந்து அவர்களுக்கு சரியாக அறிவுறுத்த முடிந்தது.
அவர்கள் அப்படி செய்வார்களானால் அப்பொழுது அவர்கள் என்னுடைய பிரசங்கத்தை கடந்து, என்னுடைய கிறிஸ்துவை கடந்து, என்னுடைய எச்சரிக்கைகளை கடந்து அவர்கள் அதை செய்தால் அப்பொழுது அவர்கள் கடினப்பட்டு தங்களுடைய வழியில் நரகத்தை அடைவார்கள். அது உண்மை, நிச்சயமாக அது உண்மை. உங்களுக்கு அவமானம். நீங்கள் எப்போதாவது கிறிஸ்துவை முகமுகமாய் சந்தித்தால் அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய இருதயத்தின் மேல் அங்கீகார முத்தமளிக்க நரகத்தில் உள்ள எல்லா பிசாசுகளும் அவைகளை மீண்டும் நீங்கள் செய்யும்படி ஒருபோதும் செய்யாது. அது உண்மை. நீங்கள் மரணத்திலிருந்து ஜீவனுக்கு மாறியிருக்கிறீர்கள். உங்களுடைய நேசம் மேலே பரத்தில் உள்ள காரியங்கள் மீது வைக்கப்படுகிறதே அன்றி பூமியின் காரியங்களின் மீது வைக்கப்படுகிறதில்லை. ஆமேன். நான் அந்த பொருளை விட்டுவிடுவது மேலானது. இது மனதை புண்படுத்துகிறதாய் உள்ளது, சரி, ஆனால் அது சத்தியமாய் உள்ளது. சரி.